என்னென்ன வச்சுருக்காங்க தெரியல, நான் இதெல்லாம் வைக்கிறேன். இது இரும்பு வானல் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து டாபர் ஹனியோட மூடி, நல்லா திக் வெரைட்டி, அதனால் அது ஒன்றும் இதாகாது, மெல்ட் ஆகாது. டப்பர்வேர் மட்டும்தான் வைக்கல, இந்த மாதிரி திக் வெரைட்டி ஐட்டம்ஸ் கூட பிளாஸ்டிக் வைக்கலாம், ஒன்றும் ஆகிடாது. இது வந்து கத்தி வச்சுருக்கேன். இது வந்து வெஜிடபிள் சோப்பர். இது பாருங்கள், நல்லா வரும். அது வெஜிடபிள் சோப்பரில் வந்து நல்லா அந்த வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணுறோம், அந்த ஆனியன்லாம் கட் பண்ணுறோம்னா நல்லா க்ளீனாகி வரும் இது. அதோட முக்கியமாக இந்த டீ ஃபில்டர் வந்து நல்லா புதுசு மாதிரி ஆகிடும். இல்லாட்டி நம்ம விளக்குனாலும் சரி, சர்வன் விளக்கலாம், இந்த மாதிரி ஒரு சுத்தமாக க்ளீனாக வராது. அது முக்கியமாக ஒன்று. ஸ்பூன்ஸ் எல்லாம் சைடில் வச்சுருக்கேன். இது கீழே பார்த்திங்கன்னா இது வந்து நான் பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது எங்கே வச்சுருக்கேன். இது வந்து காப்பர் பேன். இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரிஜினல் கலருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணதில் சர்வன் ஒயிட் சரியாக வளர்க்காம, நான் சரியாக யூஸ் பண்ணாமல் இதெல்லாம் வந்து கருப்பாக இருந்தது. இப்போ யூஸ் பண்ண dish washer போட்ட பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காப்பர் வெளில வந்துகிட்ருக்கு. இது வந்து பாட்டில்ஸ் மூணு வச்சுருக்கேன் பாருங்கள். பாட்டில்ஸ் மூணு வந்து டாபர் ஹனியோட பாட்டில்ஸு, திக் வெரைட்டி. இது பாட்டில் தின் வெரைட்டி வச்சிங்கன்னா ஒரு வேளை கிராக் வருமோ என்னமோ தெரியல. இது ரொம்ப திக்காக இருக்கும் டாபர் ஹனி பாட்டில், அதனால் இதை வச்சுருக்கேன். இந்த மாதிரி திக்காக இருக்க பாட்டில்ஸ்லாம் வைக்கலாங்க, ஒன்றும் ஆகிடாது, நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.